வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களின் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து விசைப்படகுல டே ஒன் மார்னிங் ஃபிஷிங் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறது ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாள் காலையில் உள்ள நாங்கள் ஃபஸ்ட்டு காலையில் மொதப்பாடுன்னு சொல்லுவோம், அதை வந்து விடிஞ்சப்பாடு அப்படின்னு சொல்லுவோம். அந்த விடிஞ்சப்பாடு என்னென்ன மீன்லாம் கிடைக்கிது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் நிறைய வித்தியாச வித்தியாசமான ஃப்ரெஷ்ஷான நிறைய மீன்களை நீங்கள் டெய்லி மார்க்கெட்டில் வாங்கி சாப்பிட்ற ஃப்ரெஷ்ஷான மீன்களை எப்படி பிடிக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வித்தியாசமான ரெண்டு வகை பாம்பு இதில் வந்து நம்ம இன்றைக்கி டே ஒன் ஃபிஷிங்கில் ரெண்டு வகையான பாம்பு வந்திருக்குங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட் கலரில் அந்த பாம்பை நீங்கள் க பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போயிடுங்க. இப்போ இதில் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கிறது டே ஒன்று மார்னிங் ஃபிஷிங் வந்து ரொம்பவே எப்படி சொல்கிறதுனா நாங்கள் செலவுக்கு கூட இல்லைங்க, அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான பாடு தான். அந்த இதில் வந்து நம்ம ஒரு ரெண்டு வகையான பாம்பு கிடச்சிச்சு. அந்த பாம்பை இந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக பாருங்கள். இப்போ நம்ம மேலே ஏற்றி வச்சுருக்கிறத வந்து நாங்கள் வந்து மடி அப்படின்னு சொல்லுவோம். மடி வந்து முடியை பறைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். மடி முடியை பறைக்கிறது அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம்னா என்னத்தைனா இந்த கைத்தால் மு முடிச்சு வச்சுருக்கோம்ல, இந்த முடிச்சு அவிழ்க்கிறது தான் நாங்கள் வந்து பறைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். பறையுமா அப்படின்னு ப பறை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா வந்து முடிச்சு அவுக்கிறது அப்படின்னு அர்த்தம். இப்போ இதில் வந்து எல்லா வகையான மீன்களும் கிடக்கும். சின்ன மீன்லேருந்து பெரிய மீன்கள்லேருந்து எல்லா வகையான மீன்களும் கிடக்கும். இதிலிருந்து எல்லா மீனையுமே தனித்தனியாக பிரிக்கணும். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே கம்மியாக மீன்கள் கிடச்சிருக்கிறதுனால இதை வந்து பிரிக்கிறது ரொம்பவே கஷ்டம் இல்லைங்க. இப்போ பாருங்களேன், இந்த பாம்பு இதை பாருங்களேன், எவ்வளோ வித்தியாசமாக இந்த கலரில் நீங்கள் பாம்பு பார்த்துருக்கீங்களா அப்படின்னுங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து மண்ணுளி பாம்பு இருக்கும்ல, மண்ணுளி பாம்பு வந்து இந்த கலரில் இருந்து நான் பார்த்துருக்கேன். அதுவும் பாம்போட மேலே வந்து அந்த டிசைன்லாம் இருக்குது பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இந்த பாம்பு வந்து கடித்தா விஷமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தெரியலங்க. யாருக்கும் கடித்ததில்லை. ஏன்னா கடிக்கிற அளவுக்கு அந்த பாம்பை வந்து நாங்கள் போட்டில் வச்சிக்க மாட்டோம். இப்போ உங்கள்கிட்ட வீடியோ காமிக்கிறதுனால இதை வீடியோவுக்காக எடுத்து காமிச்சிட்டு அதை உயிரோட எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தண்ணியில் தூக்கி போட்டுருவோமே தவிர, இப்போ நம்ம வந்து அந்த பாம்புக்கு பல்ல பாருங்களேன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அதோட ஸ்கின்னு அதோட கலர்ஸு எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ இந்த பாம்பு வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு மாதிரியா எல்லோ கலரில் சேறு கலரில் அந்த மாதிரி தான் வந்து இப்போ நம்ம இந்த பாம்பு நம்மளுக்கு இருக்குது கலருமே.
பாருங்களேன் அந்த பல்லு, இப்போ பாம்போட வாயை பாருங்கள். வாயில் உள்ள பல்லு வந்து ஒரு தடவை கடிச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வா விஷம் மேக்சிமம் இருக்காதுன்னு தாங்க நினைக்கிறேன். இந்த நம்ம இப்போ காமிச்ச பாம்புக்கு கண்டிப்பாக விஷம் இருக்காது அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அது என்னன்னு தெரியல. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு பாம்புமே கிடக்கு. அந்த பாம்பையும் பாருங்களேன். அது வந்து நார்மலாக எங்களுக்கு கடலில் எப்போதுமே கிடைக்கிற பாம்புங்க. அந்த பாம்பு வந்து கடித்தா கண்டிப்பாக விஷம்தான். ஏன்னா அந்த பாம்பு நாங்கள் நிறைய டைம் வந்து நாங்கள் இது பண்ணியிருக்கோம். அங்கே தெரியுதுங்களா உங்களுக்கு சின்னதாக? அது விஷம்னுங்கிறதுனால ரொம்பவே உஷாராக இருப்போங்க அந்த பாம்பில் மட்டும். இப்போ பாருங்களேன் உள்ளேருந்து எவ்வளோ பெருசாக வருதுன்னு. இதோட தலைப்பகுதி வந்து ரொம்ப சின்னதாக இருக்குங்க. தலை எது வால் எதுன்னு தெரியாத மாதிரி ரொம்ப சின்னதாக இருக்கும் இதோட தலை. அதனால் வந்து எந்த அளவுக்கு வந்து மடக்கிட்டு கடிக்க முடியுமோ கடிச்சிருங்க. இந்த பாம்போட கலர் வந்து வெள்ளையும் பிளாக்கும். அது வந்து உடம்புல உள்ள டிசைனை நீங்கள் பாருங்களேன். ஒரு சில பேருக்கு இதை பார்க்கும்போது, வீடியோ பார்க்கும்போதே ரொம்ப ஒரு மாதிரி தெரியலாம், என்னடா பாம்பு கூட விளாண்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லைங்க, இதை உங்களுக்காக காமிக்கிறதுக்காக தான். இப்போ நம்ம பார்க்க போகிறது டே டூவோட மார்னிங் ஃபிஷிங் தாங்க பார்க்க போகிறோம். இதில் தாங்க நம்மளுக்கு தேவையான அளவுக்கு மீன் கிடச்சிருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து தேவையான அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் போதுமான அளவு மீன் கிடச்சிருக்குங்க. ஏன்னா போதும்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா நாங்கள் வந்து செலவு பண்ணிட்டு வர்ற செலவு வந்து ரொம்ப அதிகம். அப்போ நம்ம வந்து இது போதும் அது போதும் அப்படின்னுங்கிறதே நம்ம எதிர்பார்க்க முடியாது. ரொம்ப அதிகமாக கிடச்சிச்சின்னா தாங்க எங்களுக்கு கட்டுப்படியே ஆகும். ஏன்னா அவ்வளோ பெரிய போட்டு, இதில் இருக்கிற இன்ஜினு, இதில் நாங்கள் யூஸ் பண்ணுற டீசலு, எல்லாத்துக்குமே செலவுக்கு வரணும். நாங்கள் ஒரு பதினஞ்சு பேர் இதில் படகுல இருக்கோம். அப்போ எல்லாத்துக்குமே நாங்கள் செலவுக்கு ப்ளஸ்ஸு ஓனரு வந்து ஒரு கோடி ரூபா கிட்ட செலவு பண்ணி போட்டு இது பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஏதாவது லாபம் அப்படின்னுங்கிறதுக்காக. இப்போ பாருங்களேன், இதில் வந்து பார்க்குறதுக்கு சின்ன சின்ன மீனாக தாங்க தெரியும். ஆனால் உள்ளே வந்து மீன் வந்து கிடக்கும். ஏன்னா ஒரு சில கலக்கு சொல்லுவோம், இந்த கலக்கில் மீன் கிடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. கண்டிப்பாக வந்து ஓரளவு மீன் பரவாயில்லைங்க. இதில் வந்து சீலா, ச்சே தரட்டை கிடந்திருக்குங்க. தரட்டை வந்து எப்போதுமே இந்த தரட்டை வந்து மீன் நிறைய ஏற வேண்டிய மீன், ஆனால் கம்மியாக ஏறி இருக்குது. ஒரு வஞ்சிர மீன், வஞ்சிர மீன் நல்ல சைஸில் ஒரு மூணு கிலோ நாலு கிலோ அந்த அளவுக்கு வருங்க. நாலு கிலோ அளவுக்கு இருக்குங்க. அந்த வஞ்சிர மீன் ஒன்று வந்திருக்கு. அடுத்தது வந்து இப்போ நம்ம அண்ணன் எடுத்து காமிப்பாங்க பாருங்கள். இதுதாங்க வந்து தரட்டை. இந்த தரட்டை தான் மீன் கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப வந்து கூட்டமாக கிடைக்கக்கூடிய மீன் இது வந்து. ஆனால் நம்மளுக்கு இப்போ ஏமாற்றம் தான். ஒரு நாலு மூணு தரட்டை தாங்க வந்திருக்கு.
காட்டணும் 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 காட்டணும்.
இதுக்கு பேர் தான் முள்ளூரி. இந்த முள்ளு குத்துனா ஒன்றும் கடிக்காது, ஆனா குத்தி எடுத்தா எடுக்க முடியும்.
இப்போ அண்ணன் கையில் எடுக்கிற மீனை வந்து தெரியாத ஆளே இருக்க முடியாதுங்க. ஏன்னா இந்த மீனை வந்து நீங்கள் சின்ன சைஸில் நிறைய மீன் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. இதை வந்து நாங்கள் வந்து திருக்க, குருவி திருக்க அப்படின்னு சொல்லுவோம். இந்த குருவி திருக்கையை வந்து நிறைய இடத்துல வவ்வால் திருக்கன்னு சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட இந்த மீன் கிடைக்கும் போது வவ்வால் திருக்கை தாங்க. இது வந்து அந்த பால் சுருக்கிற பால் லேடிஸுக்கு வந்து பால் சுரக்கிற தன்மையை அதிகப்படுத்தக்கூடிய அந்த சத்து வந்து இந்த மீனில் வந்து அதிகமாகவே இருக்குது. இந்த பா இந்த வந்து இந்த குருவி திருக்கையை வந்து பத்திய முறையில் குழம்பு வச்சு பெண்களுக்கு சாப்பிடும்போது உண்மையாகவே ரொம்ப நல்ல ஒரு இதுங்க. இப்போ நம்ம அண்ணன் கையில் காமிக்கிற பேர் வந்து இதை வந்து பாராமுண்டி ஃபிஷ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. தமிழில் வந்து சீலா மீனுங்க. இந்த சீலா மீன் இது வந்து பெரிய தடியன்னு தூத்துக்குடி சைடில் சொல்லுவாங்க, தடியன் மீன். ஆனால் நாங்கள் வந்து இதை தான் சீலா மீன் அப்படின்னு சொல்லுவோம். வஞ்சிரத்தை வந்து அவங்க வந்து எல்லா ஏரியாவிலும் மேக்ஸிமம் வஞ்சிரம் தான் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து அதை அரக்கலா அப்படின்னு சொல்லுவோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய சீலா மீனை. டேஸ்ட்டில் அடிச்சிக்க முடியாதுங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீனும். அதுக்காக மற்ற மீன் டேஸ்ட்டு இருக்காதா அப்படின்னு கேட்டால் ஒவ்வொரு மீனுமே ஒவ்வொரு வகையான டேஸ்ட்டுங்க. அதனால் அந்த மாதிரி டேஸ்ட் வகையில் இது வந்து சாப்பிட்றதுக்கு உண்மையாகவே நல்லா இருக்குங்க. இதுவுமே நல்ல ஃபிஷ்ஷு சாப்பிட்றதுக்கு. இதை தரட்டை அப்படின்னு சொல்லுவோம். தெளிவாக காமிக்கிறோம் பாருங்களேன், இதுதான் தரட்டை. ஒரு மாதிரியாக வெள்ளி கலரில் மீனை உயிரோடு பார்க்கும்போது அப்படியே வெள்ளி மாதிரி மின்னுங்க. பாருங்களேன், இது வந்து இப்போ உயிரோடு இருக்குது. இதே உயிரோட நீங்கள் உங்களுக்கு மார்க்கெட்டில் வரும்போது இதே கலரோடு வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வராது. ஏன்னா வந்து இது ஐஸில் வைக்கும் போதே இதோட கலர் வந்து கண்டிப்பாக மாறிடும். ஆனால் முழுசாக மாறுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மாறாது. இந்த வெள்ளி மாதிரி அந்த மின்றது வந்து இருக்காதுங்க. இப்போ நம்ம அடுத்தது வந்து ஒரு கடவுரால் மீன் உயிரோடு இருக்குது. அண்ணா அண்ணா தூக்கி போடா தூக்கி போடா அண்ணா. இது இப்போ வந்து நம்ம க ஒரு கடவுரால் மீன் ஒரு சின்ன சைஸில் இருக்குங்க. இந்த சின்ன சைஸில் வந்து இதுதான் கடவுரால். கடவுரால் வந்து மேக்ஸிமம் அந்த டேஸ்ட் வந்து இதோட டேஸ்ட்லாம் சொல்லவே தேவையில்லை உங்களுக்கு. வஞ்சிரம், கடவுரால் இதெல்லாம் வந்து டேஸ்ட்டு சொல்ல தேவையில்லை. ஏன்னா எல்லாருமே மீன் சாப்பிட்ற மீன் சாப்பிட ஆசைப்படுற எல்லாருமே இந்த மீன்லாம் வாங்கி நிறைய டேஸ்ட்டு பார்த்துருப்பீங்க. இந்த இதோட டேஸ்ட்டெல்லாம் நம்ம மறுபடியும் மறுபடியும் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் நல்லாயிருக்குன்னே சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா உண்மையாக சாப்பிட்றதுக்கு நல்ல மீனுங்க.
இப்போ நம்ம அடுத்தது வந்து இப்போ அண்ணங்கையில் இருக்கிறது வந்து இது வந்து கண்ணாடி பாறை அப்படின்னு சொல்லுவோம். இந்த கண்ணாடி பாறையெல்லாம் யார் யார் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கண்ணாடி பாறை மீன் முழுசாக நம்ம வெட்டி சாப்பிட்றதுக்கும் சூப்பர் மீன். ஆனால் நம்ம வந்து இந்த முழுசாக பேப்பர் ரோல் பண்ணி சுட்டு சாப்பிடுவோம்ல, அதுக்கெலாம் வந்து இந்த மீன் மந்தி இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கெலாம் வந்து இந்த மீன் ஓவர் பெஸ்ட்டு பெஸ்ட்டு ஓவரால் பெஸ்ட்டுங்க. இப்போ பாருங்களேன், நம்ம காமிக்கிறதுக்காக இப்போ வரிசெல்லாம் அந்த பெரிய மீன் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு இருக்கிறது தரட்டை, அடுத்தது கண்ணாடி பாறை, அடுத்தது சின்ன சீலா, அடுத்தது அதுவும் சீலா தான், வரி சீலா தண்ணி சீலான்னு சொல்லுவோம். அந்த சைடு இருக்கிறது வஞ்சிரம். இந்த மாதிரி இதில் கடந்த பெரிய மீன்லாம் எடுத்து தனித்தனியாக எடுத்துகிட்டு இப்போ அதில் இருக்கிற சின்ன சின்ன மீனை வந்து நம்ம தனியாக பொறக்க ஆரம்பிக்கணும். அது சின்ன மீன்லேயே வந்து நிறைய வெரைட்டிஸான ஃபிஷ்லாம் இருக்குல்ல, அதில் வந்து தனித்தனியாக எல்லாத்தையுமே தனித்தனியாக ஒவ்வொன்று ஒவ்வொரு மீனாக பொறக்கணும். அந்த பொறக்கும் போது இப்போ நாங்கள் கையில் வச்சுருக்கிறது வந்து இதை வந்து தள்ளுக்கட்டை அப்படின்னு சொல்லுவோம். கட்டை தான். பாருங்களேன், தரட்டை கிடைச்சா நம்மளுக்கு நிறைய கிடச்சிருக்கணும். நம்மளுக்கு லக்கு இல்லைங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஆண்டவனை வேண்டிக்கிட்டு மறுபடியும் அடுத்த பாடு கடலில் வலைய வைப்போம். பார்க்கறதுக்கு கடல் வந்து உண்மையாகவே ரொம்ப அமைதியாக இருக்குது. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து பாடு கொஞ்சம் மட்டும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி இப்போ விடிய காலம் பரவாயில்லைங்க. நைட்டு எல்லாத்துக்குமே தொழில் எந்த இடத்துல அதிகமாக கிடச்சிருக்கு அப்படின்னுங்கிறத நம்ம டிரைவர் விசாரிச்சுட்டு நெக்ஸ்ட் அடுத்த பாடு எங்கே போய் வைக்கலாம் அப்படின்னுங்கிறதையும் விசாரிச்சுக்கிட்டு நாங்கள் அப்படியே பின்னாடி இருந்து இந்த கிடைச்ச மீன் எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரித்து எவ்வளோ விற்கும், நம்மளுக்கு வந்து லாஸ் இல்லாமல் எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்னுங்கிறத நம்ம டிரைவர்கிட்ட சொன்னோம் அப்படின்னா டிரைவர் வந்து இந்த இடத்துலையே வலை இழுக்கலாமா இல்லை போய் வேறு இடத்துல இழுக்கலாமா அப்படின்னுங்கிறத ரொம்ப அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. டிரைவர்ஸுக்குன்னு ஒரு டீம் இருக்கும். அவங்க வந்து வாக்கி டாக்கியில் இந்த இடத்துல எனக்கு இவ்வளோவுக்கு சரக்கு இருந்துச்சு, பதினஞ்சாயிரரூவாய் கிடந்துச்சு, இருபதாயிரரூவாய் கிடந்துச்சு, இந்த இடத்துலையே இழுக்கலாமா இல்லை வேறு இடத்துக்கு போகலாமா அப்படின்னுங்கிறத அவங்க கன்சல்ட் பண்ணிக்கிட்டு அடுத்த இடத்துக்கு போயிட்டு மீன் பிடிக்கிறதுக்கு நாங்கள் ரெடி ஆவோம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வீடியோ வந்து கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து இது மட்டும் இல்லாமல் விலாகு எல்லாமே தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வீடியோ பண்ணுறதுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஓவராலாக எல்லாத்துக்கும் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்த எல்லாத்துக்குமே ரொம்ப பாய். நாங்கள் போயிட்டு அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த உங்களுக்கு வீடியோவோட உங்களை சந்திக்கிறோம். டாடா, பாய் பாய்.